நான் நல்லவனுக்கு நல்லவ, கெட்டவனுக்கு கெட்டவ. நான் ஒரு பெண் புலி. எல்லா பெண்ணையும் போல அவன் என்ன நினைச்சிட்டான். நான் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன். அவனை பழிக்கு பழி வாங்காம விடமாட்டேன் என்று மனதுக்குள் கருவிக்கொண்டாள் சுகந்தி. இரண்டு கைகளிலும் முழங்கையிலிருந்து கை மணிக்கட்டு வரை கையுறையை மாட்டிக்கொண்டாள். ஒரு துணியால் கூர்மையான இரு விழிகள் மட்டும் வெளியே தெரியும்படியாக முகத்தை மூடிக்கொண்டாள். தலையில் ஹெல்மெட்டை அணிந்து தீவிரவாதி தோற்றத்துடன் இரண்டு சக்கர வாகனத்தில் பறந்தாள் சுகந்தி. அவளை பற்றி சொன்னால்தான் அவள் எங்கு போகிறாள் என்பது உங்களுக்கு புரியும். சுகந்தி பூங்கொடி போலிருப்பாள். அசத்தலான உயரம், கோதுமை நிறம், தனித்துவம் வாய்ந்த மயக்கும் குரல், முகம் வெண்பளிங்கு போல பளிச்சென்று இருக்கும், முத்து போல வெண்மையான பற்கள், தங்கச்சிலை மாதிரி மூக்கும் முழியுமாக பார்க்க வசீகரமான தோற்றம், மல்லிகைப்பூ மென்மையும் இரும்பு ஆணியின் உறுதியும் உடையவள், நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட ஒரு புதுமை பெண். அவள் ஒரு இன்ஜினியர். ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறாள். பெற்றோர்கள் இளமையிலேயே இறந்து விட்டார்கள். அண்ணன் அண்ணியுடன் கோடம்பாக்கத்தில் வசித்து வருகிறாள். செல்வம் என்ற இளைஞனும் சுகந்தி வேலை செய்யும் அதே கம்பெனியில் வேலை செய்கிறான். அவனுக்கு சுகந்தியை முதல் தடவை பார்த்தவுடனே மிகவும் பிடித்து போய்விட்டது. அவள் அவனுடைய மனதில் புகுந்து விட்டாள். ஒருதலை காதல் அவனுக்கு. சுகந்திக்கோ செல்வம் மீது அப்படி ஒரு ஈர்ப்பும் இல்லை. அவள் பாட்டுக்கு அவனிடம் சாதாரணமாக பேசுவதும் ஜோக் அடிப்பதும் ஒரு உள்நோக்கமும் இல்லாது இருந்தாள். எந்தவித விருப்பு வெறுப்பும் அவள் செல்வத்தின் மீது காட்டியதே இல்லை. காதல் என்கிற வார்த்தை அவளுள் இன்னும் முளைக்கவே இல்லை. அதற்கானவன் இன்னும் அவளை சந்திக்கவே இல்லை எனவே அவள் நம்பினாள். செல்வமோ மாறாக சுகந்தி அவனை விரும்புகிறாளா இல்லையா என்று தெரிந்து கொள்ள எந்த முயற்சியும் எடுக்காது அதை பற்றிய எந்த கவலையும் இல்லாமலேயே தன் மனதில் ஆகாச கோட்டையை கட்டினான். அவன் வீட்டையும் அவள் இருக்கும் தெருவிலேயே மாற்றிக்கொண்டு வந்துவிட்டான். எப்படியாவது அவளிடம் தன் காதலை சொல்லிவிட வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்தான். ஆனால் அதை இருவருமாக சேர்ந்து வளர்க்க வேண்டும் என்கிற அடிப்படை நினைப்பு கூட அவனுக்கு சுத்தமாக இல்லை. அவனுடைய இதயத்தில் மட்டுமே அந்த காதல் விருட்சம் போல் நன்றாக வளர்ந்து விட்டது. ஒரு தடவை அவளிடம் அவள் கொஞ்சமும் எதிர்பாராத நேரம் சரியான தருணத்தை கூட உண்டாக்காமல் சில நண்பர்களோடு உரையாடி கொண்டிருக்கையில் திடீரென உன்னை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது, நீ எனக்கு வேண்டும் என ஏதேதோ உளறினான்.
அவள் இதை சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பெண் மனதில் விதர்ப்பமின்றி பேசினால் உடனே காதலா என சீறினாள். அவனும் அந்த நிகழ்வுக்கு பிறகு அவளை கைவிட்டிருக்கலாம். ஒரு பெண்ணுக்கு பிடிக்கவில்லை என சொல்லிவிட்டால் அதோடு விட்டுவிட வேண்டும் என்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாது அனைவரின் முன் அவள் அவனை நிராகரித்தது அவனை மிகவும் டிஸ்டர்ப் செய்யவே மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தான். அவள் பஸ் ஸ்டாண்டில் காத்திருக்கையில் திரும்பவும் எரிச்சலடைய செய்யும் வண்ணம் பின்னாடியே செல்வான். அடிக்கடி வாட்ஸ்அப்பில் கொஞ்சமும் இங்கிதம் இல்லாது ஃபார்வர்ட்ஸை அனுப்புவான், குட் மார்னிங் சொல்வான், எங்கேயாவது போகலாமா என அழைத்து கொண்டே இருப்பான். அலுவலகத்தில் வேலை செய்யும் சமயத்தில் வந்து ஏதாவது பிதற்றிக் கொண்டு அவளை அனைவரின் முன் ஏதோ அவள் தன் பொண்டாட்டி போல நடத்தத் தொடங்கினான். சுகந்தியும் நண்பர்களை விட்டு அவனை தனக்கு பிடிக்கவில்லை என்று கூட சொல்ல வைத்தாள். ஆனால் எல்லாமே எல்லை மீறி போக ஆரம்பிக்க சுகந்திக்கு அவனை என்ன செய்வது என ஆத்திரமாக வந்தது. ஒரு நாள் ஒரு சமயம் பார்த்து பஸ் ஸ்டாண்டில் அவன் திரும்பவும் தொந்தரவு செய்யவே அவனை செருப்பால் அடிக்க அவனும் அவமானம் தாங்காது பைக்கை எடுத்து எதிர் திசையில் வில்லாக பறந்து விட்டான். நாட்கள் சென்றது. அவன் ஆபீஸுக்கு 15 நாள் விடுமுறையில் சென்று விட்டதை அறிந்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள் சுகந்தி. தொந்தரவு போனது என மனதுக்குள் புன்முறுவல் பூத்தாள். அன்று ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரம். எப்போதும் போல் சுகந்தி கோடம்பாக்கம் பூங்காவில் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தாள். இருட்டு இன்னும் வானிலிருந்து பிரியவில்லை. கதிரவன் வானிலிருந்து வெளியே வர எத்தனித்துக் கொண்டிருந்தான். செழிப்பான பூச்செடிகளிலிருந்து வீசும் மணம் மனதிற்கு ரம்யமாக இருந்தது. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என பலதரப்பட்ட வயதினரும் அங்கே இருந்தனர். சிலர் நடந்து கொண்டிருந்தார்கள், சிலர் புல்தரையில் அமர்ந்து யோகா பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள். சில வயதானோர் லாஃபிங் யோகா என மனம் விட்டு வட்டமாய் நின்று கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தனர். அதை பார்த்ததும் சுகந்திக்கும் சிரிப்பு தொற்றிக் கொண்டது. மனதில் ஏதோ மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கிருந்த நாய்களும் கூட மனிதர்களுடன் ஏட்டிக்கு போட்டியாய் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தன. சுகந்தி தினந்தோறும் பூங்காவை 20 சுற்றுக்கள் வலம் வருவாள். 18வது சுற்று முடிந்துவிட்டது. இன்னும் 2 சுற்றுக்கள் தான் பாக்கி. தன் கைக்கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தாள். அப்போது நேரம் 6:25. அப்போது அவள் எதிர்பாராத விதமாக செல்வம் தன் நண்பன் ஒருவனுடன் அந்த பூங்காவில் நுழைவதை பார்த்தாள். வெறுப்பும் கோபமும் அவள் முகத்தில் தெரிந்தன. இவனுக்கு வேற வேலையே இல்ல போல இருக்கு, நாய் மாதிரி என் பின்னால சுத்திக்கிட்டே இருக்கானே என்று நினைத்தாள்.
தேகம் முழுவதும் திகுதிகுவு என்று எரிகிற உணர்வு. அவனை ஏன் நாம் நேராக சந்திக்க வேண்டும்? பூங்காவில் குறுக்கு பாதை ஒன்று ஒதுக்குப்புறமாக இருக்கிறது. அவன் நிழல் கூட தன் மீது பட்டுவிடக் கூடாது என யாரும் இல்லாத அந்த வழியே புகுந்து வெளிநோக்கி நடந்தாள். ஆனால் நடந்ததே வேற. வாழ்வில் கஷ்ட நஷ்டங்கள் எப்படியெல்லாம் வருகின்றன. செல்வம் சுகந்தியின் எதிரே வந்தான். அவன் நண்பனும் கூடவே வந்தான். அவள் அவனை சட்டை செய்யவில்லை. நடப்பதையும் அவள் நிறுத்தவில்லை. செல்வம் நேராக அவள் எதிரே நின்றான். இரு கைகளால் அவளை மறித்தான். இதற்குள் செல்வத்தின் நண்பன் சுகந்தியின் பின்னே போய் நின்று கொண்டான். கடைசியா கேக்குறேன், நான் கேட்டதுக்கு என்ன பதில் என உருமினான் செல்வம். என்னோட முடிவை நான் எப்பவோ சொல்லிட்டேன். ஒரு தடவை சொன்னா உனக்கு புத்தி வராதா? வழிய விடு. அவள் முகத்தில் கோபக்கனல் தெரிந்தது. செல்வம் தன் நண்பனுக்கு கண்ணால் சைகை காட்டினான். ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்று அவள் உள்ளுணர்வு சொல்லியது. விரைவாக அந்த இடத்தை விட்டு நகர முயன்றாள். அதற்குள் சுகந்தியின் பின்பக்கம் நின்றிருந்த அவன் நண்பன் அவளின் இரு கைகளையும் மேலே உயர்த்தி கெட்டியாக பிடித்து கொண்டான். சுகந்தி திமிருனாள். என்னை விடு, விட்டுவிடு என அசுர பலத்துடன் போராடினாள். அவள் காலால் விட்ட உதை செல்வத்தை நிலை தடுமாறி கீழே விழச் செய்தது. அவன் ஒருவாறு சுதாரித்துக் கொண்டு, என்னை ஏன் பிடிக்கல? என் மேல உனக்கு காதலே வராதா? இப்ப பார் என்ன செய்யறேன்னு என்று சொல்லிக்கொண்டே எழுந்து தன் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறிய பாட்டிலை வெளியே எடுத்தான். கண் இமைக்கும் தருணத்தில் அதில் உள்ள திரவத்தை சுகந்தியின் முகத்தின் மீது தெறித்துவிட்டு சிட்டாக பறந்து விட்டான். அவன் நண்பனும் அவள் கையை விட்டுவிட்டு அவன் பின்னாலேயே ஓடினான். கொதிக்கின்ற எண்ணெயில் விட்டது போல முகமெல்லாம் எரிந்தது சுகந்திக்கு. செல்வம் ஆசிடை வீசி இருக்கிறான். அம்மா, அம்மா, அம்மா என்று கதறினாள். கண்ணிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அவளின் கலவரமான கூக்குரல் அங்கிருந்தோரை அசர வைத்தது. எல்லோரும் அவள் அருகில் ஓடி வந்தார்கள். சுகந்தியின் முகத்தில் தாடையின் கீழே கொப்பளங்கள் ஏராளமாக தோன்றி அந்த இடம் ஒரு ரூபாய் நாணயம் அளவிற்கு கரி பூசியது போல் ஆகிவிட்டது. அவள் வலியால் அரற்றினாள். பொதுமக்கள் துரிதமாக சுகந்தியை தேற்றி அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று முதலுதவி சிகிச்சை அளித்து அங்கேயே சேர்த்து விட்டார்கள். உடனே போலீசுக்கும் போன் செய்தார்கள். போலீஸ் செல்வத்தை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அடுத்த நாள் நாளிதழில் இளம் பெண்ணின் மீது திராவக வீச்சு என்ற அவளுடைய பேட்டி எல்லோராலும் பரபரப்பாக பேசப்பட்டது. முகநூலில் அவளுக்காக பலர் ஆதரவு குரல் கொடுத்தார்கள். சுகந்தி திராவக வீச்சால் மிகவும் பாதிக்கப்பட்டாள். அதனால் ஏற்பட்ட கருப்பு நிற வடு அவள் முகத்தின் அழகையும் வசீகரத்தையும் குலைத்து விட்டது.
பட்டாம்பூச்சி மாதிரி அம்சமாக இருந்த அவள் முகம் பொலிவிழந்து அருவருக்கத்தக்கதாய் ஆகிவிட்டது. சுகந்திக்கு மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை கொடுக்கப்பட்டது. பிரபல பிளாஸ்டிக் சர்ஜன் கூட பல முறை அறுவை சிகிச்சை செய்துவிட்டார். அவள் முகத்தில் மாற்றம் ஏற்படவில்லை. முகம் மீண்டும் பழைய நிலைக்கு வராது என்று மருத்துவ நிபுணர்கள் வருத்தத்தோடு சொல்லிவிட்டார்கள். ரணம் ஆறிவிட்டாலும் நெஞ்சில் ஏற்பட்ட வலி நிரந்தரமானது சுகந்திக்கு. அவளது துரதிருஷ்டம், அவள் அழகு போனது போனதுதான். அவளது மகிழ்ச்சி போனதுதான். அவளுக்கு செல்வத்தின் மீது தீரா கோபம் ஏற்பட்டது. அவனை நினைத்தாலே அவள் மனம் கொதித்தது. அவன் மீது திராவகம் வீச வேண்டும், தான் துடித்தா மாதிரி அவனும் துடிக்க வேண்டும் என்று மனதிற்குள் வன்மத்தை வளர்த்து அதற்கான சந்தர்ப்பத்திற்காக அவன் வருவான் என்று காத்திருந்தாள். ஜாமீனில் வெளிவந்த அவன் சித்தப்பா வீட்டில் இருந்தான். அன்று காலைதான் அவன் வீட்டின் அருகே அவனை பார்த்தாள் சுகந்தி. உடனே கடைக்கு போய் ஆசிட் வாங்கி அவன் முகத்தில் வீச வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஆசிட் வாங்கத்தான் கடை தெருவிற்கு இப்படி முழு முகத்தையும் மறைத்து கொண்டு போய்க் கொண்டிருக்கிறாள். கடையின் முன் வண்டியை நிறுத்திய சுகந்தி தன் முகத்தில் இருந்த துணியை முற்றிலும் அகற்றாமல் உதட்டுக்கு கீழே ஒதுக்கினாள். பிறகு கடைக்குள் நுழைந்து ஆசிட் இருக்கிறதா என்று வினவினாள். என்னம்மா கேக்குறீங்க? திகைப்புடன் வினவினான் கடைக்காரன். ஆசிட் இருக்குதான்னு கேக்குறேன். உங்களுக்கு விஷயமே தெரியாதா? 6 மாசத்துக்கு முன்னால உங்களை மாதிரி ஒரு சின்ன பொண்ணு மேல யாரோ ஒரு போக்கிரி ஆசிட வீசிட்டு ஓடிட்டான். அதனால பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு கொடுத்த பேட்டியில ஆசிட் சுலபமா கிடைக்கிறதுனால தானே பெண்களின் மீதெல்லாம் ஆண்கள் அதை வீசுறாங்க, அரசாங்கம் ஆசிட் விற்பனைக்கே தடை விதிக்கணும்னு ஒரு கோரிக்கை வேற விட்டாளே என்று கூறியதை தமிழக அரசு ஏற்று சட்டசபையில விவாதித்து கடைகள்ல ஆசிட் விற்க தடை கொண்டு வந்துட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, நாடாளுமன்றத்திலும் அந்த பொண்ணோட வேண்டுகோளை ஏத்து இந்தியால கடைகள்ல ஆசிட் விற்க தடை செய்யும் சட்டமே வந்துட்டுதே, தெரியாதா உங்களுக்கு? அந்த புண்ணியவதி நல்லா இருக்கட்டும் என்றான். இதை கேட்ட சுகந்திக்கு மேனி சிலிர்த்தது, மலைப்பாக இருந்தது. தான் தான் அந்த சட்டம் உண்டாவதற்கு காரணம் என்று புரிந்தது. என் ஒருத்தி முகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, அதனால் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு, குறிப்பாக பெண் குலத்திற்கு நன்மை ஏற்பட்டிருக்கிறது. சில சமயம் கெட்டது செய்தாலும் நம்மை அறியாமல் நல்லது நடந்து விடுகிறது. செல்வம் ஆசிட் வீசியதால் தானே இப்போது ஆசிட் விற்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவனை பழிவாங்க வேண்டும் என்று இவ்வளவு நாள் வன்மம் வைத்திருந்தேன்.
நெருப்பாக கொந்தளித்தேன். அது தவறு என்று உணர்கிறேன். அவனை மன்னித்து விடுகிறேன். அவனால் உண்டாக்கப்பட்ட கருப்பு வடு என் முக அழகை கெடுத்துவிட்டது என்று இவ்வளவு நாட்கள் நினைத்திருந்தேன். சொல்ல போனால் அந்த கரும்பொட்டு என் முகத்திற்கு கௌரவத்தையும் கம்பீரத்தையும் கொடுக்கிறது. அந்த வடுவை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று எண்ணியவள் தன் முகத்திரையை முழுவதும் அகற்றினாள். கடைக்காரன் பார்த்து அவளை திகைத்து போய், நீங்க தானே அந்த சாதன பெண்ணு, உட்காருங்கம்மா, காஃபி சாப்பிடுறீங்களா என்று மரியாதையோடு வினவியவன் அவள் அமருவதற்கு இருக்கையை காண்பித்தான். மிகவும் நன்றி, நான் வரேன் என்று குளிர்ந்த மனத்துடன் நகர்ந்தாள் சுகந்தி. இதுவரை செல்வத்தின் மீது கொண்டிருந்த வன்மம் அவள் நெஞ்சம் தனக்கு செய்த இன்னல் செய்தவனை மன்னித்து விட்டதால் மனதில் இருந்த குப்பை நீங்கி புத்தம் புதிய வெள்ளை காகிதம் போலாகிவிட்டது. மனம் தூயவளாகி புடம் போட்ட தங்கமாக நெருப்பில் குளித்த சீதையைப் போல் வீட்டுக்குள் நுழைந்தாள் அவள். அவள் வரவுக்காக காத்திருந்த அவள் அண்ணன், உனக்கு அரசாங்கத்திட்டிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கு என்று ஒரு உரையை அவளிடம் கொடுத்தான். அவள் கடிதத்தை படித்தாள். ஆசிட் பாதிப்புக்காக அவள் புரிந்த தீர செயலை பாராட்டி தமிழக அரசு அவளுக்கு விருதும் அழகு இழந்ததற்கு இழப்பீடாக அரசு உத்தியோகமும் கொடுக்கப் போவதை அறிந்து இனி ஒரு பெண்ணுக்கும் இப்படி நிகழாது இருக்க தானே ஒரு எடுத்துக்காட்டானதை நினைத்து மனம் நிறைவு பெற்றாள். வன்மம் நீங்கி புதிய பயணத்துக்கான ஆயத்தம் அங்கே தொடங்கியது.